World
உங்களுடன் ஸ்டாலின் இப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டார், பேரை வச்சுட்டார், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு பேரை வச்சு ஊர் ஊரா போய் அது கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் இதை பிரபலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்தி வீடு வீடா போய் இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாகவும் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை நீங்க சுட்டி காட்டினா அதை உடனடியா இந்த திராவிட மாடல் அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு சொல்லி தீர்வு காணப்படும் என்று ஒரு பொய்ய பகிரங்கமா சொல்லியிருக்கார். நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக நாலு ஆண்டுகள் கழித்து தான் முதலமைச்சருக்கு தெரியுது. அப்படின்னா எப்படி நாட்டை ஆண்டிருப்பாருன்னு பாருங்க. ஆக, ஏற்கனவே இப்படித்தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு, ஊர் ஊரா போனாரு.
India.
அப்படியே ஒரு பெட்ஷீட்டை போட்டு திட்டில் அமர்ந்து முன்னாண்ட மக்களை எல்லாம் அமர வச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க.